ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம எங்கே போகிறோம், எதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கோவிலை பற்றி தான் வந்து சொல்ல போகிறோம். நீங்களும் கோவிலுக்கு போகும்போது இதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோவில் போகிறதுக்காக பர்ச்சேசிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு தான் வந்து பர்ச்சேஸ் போகிறோம். பர்ச்சேஸ் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல் வீடியோஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல போகிறத வந்து சொல்லலாம். திருச்செந்தூர் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கடிகார மாளிகை அப்படின்ற ரகசிய தீபாரதனை மற்றும் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற தகவலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பற்றி தான் வந்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். திருச்செந்தூர் பார்த்தீங்க அப்படின்னா அறுபடை வீட்டில் ஒரு வீடு தான் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவில். இது பார்த்தீங்க அப்படின்னா அறுபடை வீட்டில் இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லதுமே நமக்கு எல்லாம் ஞாபகம் வர்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது கடல் தான். கடலில் குளிச்சுட்டு நாளை கிணற்றுல வந்து குளிச்சுட்டு விபூதி, இலை விபூதி, கந்த சஷ்டி விரதம் இது எல்லாம் வந்து தான் நமக்கு நினைவுக்கு வரும். இது எல்லாத்தையும் தவிர நமக்கு வந்து அவசியமாக தெரிஞ்சுக்கிறது என்ன, நிறைய பல ஆச்சரியப்படுத்துகிற தகவல்கள்லாம் நிறைய இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பிரணவ வடிவம் அப்படின்ற கடிகார மாளிகை வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது செந்திலாண்டவன் ஆலயம் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டப்பட்டிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு தெற்கா பார்த்தீங்கன்னா 300 அடி நீளமும் கிழக்கு மேற்கா 214 அடி அகலம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கோபுரம் வந்து யாழி மண்டபத்துக்கு மேல் பார்த்தீங்க அப்படின்னா 137 அடி உயரமும் 90 அடி நீளமும் 65 அடி அகலத்தோடு இந்த கோவில் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து 9வது மாடத்தில் கடிகார மாளிகை இருக்கிறதா சொல்கிறாங்க. திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் பூஜை வந்து யாருக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முதல் பூஜை வந்து தவக்கோலத்தில் இருக்கிறதா வந்து ஐதீகம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கையில் வேலும் பக்கத்தில் வந்து தேவியரும் வந்து இருக்க மாட்டாங்க. செந்திலாண்டவர் வந்து ஒரு முகம் 4 திருக்கரங்களோட வந்து கோலத்தில் வந்து கிழக்கு நோக்கி காட்சியளிப்பார். இதுதான் வந்து செந்திலாண்டவர். மூலவருக்கு வந்து குமார நந்த முறையில் பார்த்தீங்கன்னா சண்முகனுக்கு சிவகாம முறையில வந்து பூஜை வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தலத்தை பார்த்தீங்க அப்படின்னா வீரபாகு கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அர்த்த மண்டபத்தில் வந்து வீரபாகு வீர மகேந்திர காவல் தெய்வங்களாக வந்து விளங்குறாங்க. செந்தில் ஆண்டவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூஜை செய்யறதுக்கு முன்னாடி வீரபாகு பூஜை செஞ்சு பிட்டு வச்சு படைச்சிட்டு தான் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. கருவறைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 லிங்கங்கள் வந்து உள்ளே இருக்கும், 3 லிங்கங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இஷ்ட தெய்வ லிங்கங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸஸ் எல்லாம் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அஷ்டலிங்கங்களும் வந்து இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது சூரிய சந்திரனாகவும் பஞ்சபூதங்களாகவும் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. முருகன் சன்னதியில் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்ச லிங்கங்களை வந்து கண்ணாலும் மற்ற லிங்கங்களை மனதாலும் பூஜிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் வந்து நமது பிரார்த்தனை வந்து முற்று பெறும். அஷ்டலிங்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா பூஜை லிங்கங்களுக்கு பூஜை நடக்காது, பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது அப்படின்னு அதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகனுக்கு என்னென்ன நைவேத்தியங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியணும் அப்படின்னா அந்த வீடியோ வந்து நமது சேனலில் நெக்ஸ்ட் வீடியோவாக வந்து வரும். அதை வந்து அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூண்டில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அதை பற்றின இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீடியோஸ் வந்து ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்னடா கோவிலை காட்டலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கோவில் இதோட வந்து வீடியோ வந்து வரும். இது வந்து நம்ம வந்து பர்ச்சேசிங்காக வந்து நம்ம வந்து கோவில் போகிறதுக்காக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம போயிருந்தோம். போகும்போது என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் எல்லாம் ஓவர் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வந்தாச்சு. இங்கே இருந்து ரயில் ஏறி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம வந்து திருநெல்வேலி போகிறோம். திருநெல்வேலி போயிட்டு அங்கிருந்து பஸ் பிடிச்சி திருச்செந்தூர் வந்து போகிறோம். நீங்களும் யாராவது இந்த சைடு வந்து போகிற மாதிரி இருந்தால் ட்ரெயின் வந்து 1 வீக் ப்ரியராகவே வந்து புக் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். நீங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். பஸ் ட்ராவல் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கை கால் வலி இது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரெயின் கிடச்சிதுன்னா யோசிக்காமல் டிக்கெட்டை போட்டு ஓடி ஏறி படுத்து தாராளமாக சந்தோஷமாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இதுதான் வந்து இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனுக்கு என்னென்ன சாப்பாடு வந்து முருகருக்கு வந்து படைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலான்னு சொல்ல மாட்டேன். இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம வீடியோ வந்து கண்டினியூஸாக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye, take care, see you.